நமச்சிவாய வாழ்க நாதந்தாள் வாழ்க இமை பொழுதும் என்னின்றி நீங்காதான் தாழ் வாழ்க என எல்லாம் உள்ள எம்பிருமானின் பாதங்களை வணங்கி சேனல் பை பக்தி அன்பர்களுக்கு வணக்கம் முக்கி தரும் பக்தி என்ற நிகழ்வில் நான் உங்கள் தகடூர் தமிழன் தங்கமுத்து பக்தியால் முக்தியை அடைந்த அடியார் பெருமக்களின் வரிசையில் நாம் இன்றைக்கு காண இருக்கக்கூடிய அடியார் பெருமக்கள் பூசலார் நாயனார் போ எத்தனையோ பேர் நம்ம நினைப்போம் கோயில் கட்டி அழகு பார்க்கணும்னு பெரிய பெரிய பிரம்மாண்டமான கோயில்களை எல்லாம் கட்டி அதனை அழகாக இறைவனை அமர்ந்து அழகா பூஜை செய்து அவர் மீது அன்பு செலுத்தணும்னு நம்ம ரொம்ப யோசிப்போம் ஆனால் நம்ம கிட்ட காசு இல்லைன்ற வருத்தம் இருக்கும்ல நம்ம கிட்ட பணம் பொருள் இருந்தால் தானே அந்த கோவில் அழகாக கட்டமைத்து இறைவனுக்கு நாம அன்பு செலுத்த முடியும் அப்படின்லாம் நினைக்கிறவங்களுக்கு ஒரு ஒரு மிக அழகான ஒரு செய்தியை சொல்லக்கூடிய வரலாறு இது என்ன அப்படின்னா கோவில் கட்டுவதற்கு பணம் தேவை இல்லை கோவில் கட்டுவதற்கு உண்மையான மனம் தேவை என்பதனை சொல்லக்கூடிய மிக நுட்பமான அழகான வரலாறுதான் தான் பூசலார் நாயனாரினுடைய வரலாறு இவர் தொண்டை நாட்டில் திருநின்ற ஊர் என்கின்ற ஊரிலே அவதரித்தவர் அங்க பிறந்தவர் இளமை கால முதல் குழந்தையிலிருந்து சிவபெருமானின் மீது அதீதமான அன்பை செலுத்தியவர் அவர் எப்போதுமே அவருடைய நினைப்பால் இருப்பார் அவர் மீது அன்பு செலுத்திக்கிட்டே இருக்கக்கூடியவர் என்ன பண்றாரு ஒரு நாள் ஒரு பெரிய கோவில் கட்டி அதில் இறைவனை அமர செய்யணும் அப்போ அழகா அவருடைய மனதில் இருக்கக்கூடிய அவருடைய அழகா சொல்ற சேக்கிளார் அடுப்பது சிவன் பால் அன்பர்க்கு ஆம் பணி செய்தல் என்றே கொடுப்பது எவ்வகை தேடி அவர் கொலா கொடுத்ததும் கங்கை மடிப்பொதி வேணி ஐயர் மகிழ்ந்துரை மகிழ்ந்துரைவதற்கோர் என்பார் என்று அழகா சேக்கிலார் விருமான் சொல்றார் என்னன்னா மனத்துக்கண் கோயில் கட்டணும்னு ஆசை இருக்கு ஆனால் நிதி இன்மை அப்படிங்கிறாரு அவர்கிட்ட என்ன இல்ல பணம் இல்லை பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லைன்னு வள்ளுவர் விருமான் சொன்னார் இல்லையா பொருள் இல்லை அவர் இடத்துல பொருள் இல்லாமல் என்ன பண்றாரு கட்டி அழகு பார்க்கணுமேனு மனதுக்குள் கட்டணும்னு நினைக்கிறேன் பண்ணுவோம் மனக்கோட்டை கட்டுவோன்னு சொல்லுவாங்கல்ல ஊர்ல மனக்கோட்டை கட்டுறாரு உடனே மனக்கோட்டை என்பது நிலை இல்லாதது என்ன பண்றாரு மனதுக்குள் ஒரு கோயிலை கட்டணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு மனசுக்குள்ள எப்படிப்பட்ட கோயிலைப்பா கட்டணும் அஹ் எடுத்த உடனே பெரிய மிக பிரம்மாண்டமான ஒரு மண்டபம் அமைத்து அதில் கோபுரங்கள் அமைத்து கோடிக்கணக்கான சிலைகளை வைத்து நம்ம எவ்வளோ வேணாலும் பண்ணலாம் மனசால தானே நினைக்கிறோம் அப்படின்னு நினைக்கல அவர் ஒரு மனதுக்குள் கோவில் கட்டணும்னா எப்படி இப்போ கோவில் கட்டுறவங்க என்ன பண்ணுவாங்க நிறைய பேர் நிதி திரட்டுவாங்க எவ்வளோ முடியுதோ மற்றவங்க கொடுக்குற அளவுக்கு கொடுங்கன்னு சொல்லி அந்த பணத்தை திரட்டுவதற்கான பணிகளே ஈடுபடுவார்கள் ஆனால் இவர் என்ன பண்றாரு மனசுக்குள்ளே அமர்ந்துக்கிறாரு ஒரு ஒரு ஓரத்தில் உட்கார்ந்து தியானம் செய்கிறாரு தியானம் செஞ்சுக்கிட்டே மனசுக்குள்ள நிதி திரட்டுறாரு மனசுக்குள்ளேயே நிதி திரட்டி ஒரு நல்ல நாள் பார்த்து இப்போ வாஸ்து நாள் பார்த்து தானே வீடு கட்டுறதா இருந்தாலும் கோயில் கட்டுறதா இருந்தாலும் ஆரம்பிப்பாங்க அந்த மாதிரி மனதுக்குள்ளேயே ஒரு நாளை குறிச்சி அன்னைக்கு அடிக்கல் நாட்டுறாரு அடிக்கல் நாட்டி அன்னைக்கு அழகாக வந்து சிவபெருமானுக்கு அடிக்கல் நாட்டி கோவில் பணியை தொடங்குறாரு இப்ப எப்படி ஒவ்வொரு ஆட்களும் செய்வார்களோ அழகாக அந்த பிரம்மாண்டமான அந்த கோயிலை தன் சக்திக்கு ஏற்றவாறு மாதிரி கட்டுறாரு ஓ கோபுரங்களில் சிலை வடிக்கிறது ஒரு நாளில் வடிச்சிட முடியுமா முடியாது அதை மிக நுட்பமாக அழகாக பார்த்து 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 செதுக்கிற மாதிரி ஒரு சிற்பி ஒரு சிலையை செதுக்குவதற்கு ஏழு மாதம் எட்டு மாதம் எடுத்துக்கும் அப்படி அத்தனை மாதங்கள் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா சிலைகளை செதுக்கிறாரு கோபுரம் மண்ட மண்டபங்கள் அமைக்கிறாரு அதில் நல்ல மண்டபங்கள் இருக்கிறது சிவபெருமானுக்கு அழகான கோபுரம் இருக்கிறது பார்த்து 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 செய்கிறார் அதே சமயம் இந்த நாட்டினுடைய மன்னன் என்ன பண்றான் அப்படின்னா அவனும் கோயில் கட்டுறான் மிக பிரம்மாண்டமா கட்டுறான் எல்லா மக்களும் இன்புற்று வாழணும் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு கோயில நெஜமா கற்றார் இங்க ரெண்டு பாருங்க ஒண்ணு பூசலார் என்ன பண்றாரு மனதால் கற்றார் இவர் என்ன பண்றாரு நிஜமாக கற்றார் நிஜமா கட்டக்கூடிய இடத்திலையும் கும்பாபிஷேகம் வைக்கக்கூடிய நாள் குறிக்க போறாரு பூசலாரும் அந்த நாளை வந்து குறிக்க போறாரு ரெண்டு நாளும் ஒரே நாள்ல தான் வைக்கிறாரு இப்போ எப்போவுமே இந்த கும்பாபிஷேகம் குடமுழக்கு அப்படிங்கிறது பெரும்பான்மை பல ஊர்கள்ல ஒரே நாள்ல நடக்கிறத பாத்துருக்கலாம் இப்போ ஒரே நாள்ல கூட நிறைய கோவில் கும்பாபிஷேகம் நடக்கும் அந்த மாதிரியான அருமையான ஒரு நல்ல நாளை தேர்ந்தெடுக்கிறாரு பூசலார் நாயினார் இவரும் தேர்ந்தெடுக்கிறாரு அவரும் தேர்ந்தெடுக்கிறாரு இப்ப இறைவன் என்ன பண்றாரு அந்த நாட்டினுடைய அரசன் கனவுல போறார் மண்ணா நீ வந்து கோவில் கட்டி குடமுழுக்கு வைக்கிற அதே தேதியில என் பரம பக்தன் ஒருத்தன் அவன் கோயில் கட்டி இருக்கிறான் மிக கலைநுட்பத்தோடு அது கட்டமைச்சு அழகா கட்டியிருக்கிறான் அந்த கோயிலும் தான் குடமுழுக்கு அன்னைக்கு நான் வர முடியாது அப்படின்னு சொல்லி அங்க போகணும்னு கணவன் சொல்றேன் எம்பெருமானாலும் ஒரு இடத்துல இருக்க முடியாதா என்ன பல இடத்துல இருக்கிறான் பார்க்கும் இடம் பார்க்கும் பொருள் எல்லாவற்றிலும் சிவம் எல்லாத்துலேயும் இருக்கக்கூடிய அவர் ஏன் போய் அவர் கனவுல இங்க வர முடியாது அங்க வர்றார் அப்படின்னா மனதிற்குள்ள இவர் கோவில் கட்டுறாருல்ல இவருடைய அன்பு இவருடைய பக்தி இந்த உலகறிய செய்யணும் உலகறிய செய்வதற்கு என்ன பண்றாரு இந்த நாடகத்தை நடத்துகிறார் எப்பவுமே ஒரு விஷயத்த நம்ம பாக்கணும்னா இப்ப கோவில்களுக்கு நம்ம போறோம்னு வச்சுக்கோங்களேன் சிவன் கோயிலுக்கு போனீங்கன்னா படிகட்டு இருக்கும் இந்த படிகட்டு ஏறி போகும்போதே கீழே எழுதியிருப்பாங்க நீங்க பார்க்கலன்னா கூட நீங்க பாருங்க கோயில்களுக்கு போகிற பொழுது பாருங்க ஆணவம்னு ஒரு படியில் இருக்கும் கண்மம்னு இருக்கும் ஒரு படியில ஒரு படியில மாயேன்னு இருக்கும் ஒவ்வொரு படியிலையும் ஆணவம் கண்மம் மாயை அப்படின்லாம் படிப்படியா கீழே எழுதியிருப்பாங்க என்னைக்காவது நீங்க சிந்திச்சிருக்கிறீங்களா இது எதுக்காக எழுதியிருக்கு அப்படின்னா ஏனென்றால் இறைவனினுடைய பாதங்களை அடைவதற்கு மேல இருக்கார் இறைவன் சிவபெருமான் அவர் பாதத்தை அடைவதற்கு முதலில் ஆணவத்தை விதிக்க வேண்டும் விட்டொழிக்க வேண்டும் கண்மத்தை விட்டுழிக்க வேண்டும் இந்த மாயையான இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த பற்றை விட்டுழிக்க வேண்டும் அப்பதுக்கு பிறகுதான் இறைவனின் பாதத்தை அடைய முடியும் என்று சொல்லுகிறார் இப்ப சாதாரணமா இப்ப நான் பேசிட்டு இருக்கிறேன்ல இந்த விரல்கள் பேசுகிச்சான் என்னன்னு பேசுகிச்சான் இந்த ஆள்காட்டி விரல் சொல்லிச்சான் நான் எங்க போனாலும் இவங்க இங்க போகணும் இவங்க அங்க போகணும் நான் தானப்பா காட்டுறேன் இங்க போப்பா இந்த வழி போப்பா நான் தான் பெரியவன்னு சொல்லிச்சான் இந்த பக்கத்துல பாத்துட்டு இருந்த வரல என்ன சொல்லிச்சான் என்னப்பா நீ ஆளுக்கு மட்டும்தான் காட்டுற நான் வந்து உன்னை விட உயரமா இருக்கேன் மொத்த கைகள்லயே நான் தான் உயரமா இருக்கேன் நான் தான் பெரியவன்ற ஆணவத்துல ஆடிச்சான் சரி நீ ஆள் காட்டுறதுல பெரியவனா இருக்க நீ உயரத்துல பெரியவனா இருந்தாலும் மனிதர்கள் எல்லாம் ஏன் கையில தான் பா தங்கமா இருந்தாலும் வைரமா இருந்தாலும் வெள்ளியா இருந்தாலும் போடுறாங்க அப்போ மனிதர்கள் கனையாளி போடக்கூடிய நான் தானே பெரியவன்னு சொல்லுச்சான் சரி இந்த மூணுங்களும் பேசிக்கிட்டே இருந்துச்சாமா இந்த மூணு ஒரு நேரத்துல கூட்டணி வச்சுக்கிச்சு நீ ஆள்காட்டத்துல பெரியவன் நீ உயரத்துல பெரியவன் நீ நகைகள் போடுறதுல இந்த கனையாளி அணிவதில் பெரியாள் இது எல்லாத்தையும் தாண்டி இந்த சுண்டு விரல்னு ஒன்று இருக்கு அதை வந்து ஏளனம் படுத்தி பேசுகிறாங்க அந்த சுண்டு விரல் அமைதியாவே இருக்கிறது அப்படியே நடந்து போயிருக்கக்கூடிய அவர் என்ன பண்றாரு சிவபெருமானின் கோவில்களை பார்த்ததும் அப்பனே சிவபெருமானேன்னு கையெடுத்து வணங்குறாங்களாம் அப்பதான் இந்த சுண்டு விரல் சொல்லிச்சா நான் பெரியவன் நீ பெரியவன் என்கின்ற ஆணவம் கண்மம்லாம் உங்க கூட இருந்துச்சு அப்படி எந்த ஒரு ஆணவமும் இல்லாமல் நான் இருக்கிறேன் அதனால்தான் சிவஸ்தலத்தில் இறைவனிடத்தில் எனக்கு முதல் தரிசனம்னு சொல்லி நாம் இப்படிதானே கும்பிடுறோம் அப்போ முதல் முதல்ல எந்த சுண்டு வீல தானே நம்ம வணங்குறோம் அப்போ இறைவன் பார்வை முதல்ல யார் படுமா ஆணவம் கண்மம் மாய் இது எல்லாத்தையும் தான் படும் அப்படி இந்த ஆணவம் கண்மம் மாயெல்லாம் இல்லாதவங்க கிட்ட தான் இறைவனுடைய அன்பு முழுமையாக கிடைக்கும் இப்போ கோவில்கள் கட்டுறோம்னு வச்சுக்கோ ஏன் உபயம்னு எழுதிடுவான் பெரிய கண்ணாடி கொடுக்குறோமா கண்ணாடி முழுக்க அவன் பேரிழுதுவான் ஒரு ஃபேன் கொடுக்குறான்னா ஃபேன் முழுவதும் பேரிழுதுவான் அப்படியெல்லாம் இல்லாமல் தன்னுடைய அன்பால் கட்டிய அந்த கோவிலை பார்ப்பதற்காக இதை என்ன பண்றாரு நாட்டினுடைய அரசன் போறான் என்னப்பா எங்கப்பா இருக்குது இந்த என்கிற ஒருத்தர் இருக்கிறாராமே அவர் வந்து இந்த மாதிரி கோயில் கட்டி இருக்கிறாராம் அந்த கோயிலை நான் பார்க்கணுமே அப்படின்னு சொல்லி போறாரு அங்க ஊர்ல இருக்கிறவங்களா திரு திருன்னு முழிக்கிறாங்க என்னடா சொல்றது இப்படி கோயிலை கட்டக்கூடிய அளவிற்கு யாரும் ஒரு பெரிய ஆள் இல்லை எப்போ ஒருத்தர் அவர் ஒரு ஒரு சாமியார் மாதிரி இருக்காரு திரு அணிஞ்சிக்கிட்டு உத்ராட்சத்தை போட்டு சடாமடியை வச்சுக்கிட்டு ஒரு இடத்துல எங்கேயாவது தியானம் பண்ணிட்டு தான்ப்பா உட்காந்துட்டு வர அவர் எங்கப்பா கட்ட போறாரு அப்படின்லாம் யோசிக்கிறார் இல்லை இல்லை இறைவன் சொன்னது உண்மைதான் இறைவன் பொய் சொல்ல மாட்டார் என் கணவடு வந்து சொன்னார் அவருடைய குடமுழக்குக்கு தான் போறேன்னு சொன்னார் அவரை பார்த்தே ஆகணும்னு என்ன பண்றாரு போறாரு அங்கப்பா பாருப்பா அங்கே உட்காந்துட்டு இருக்காரு அவர் தான் பூசலார் அப்படின்னு சொல்றாரு இவர் போன உடனே கையெடுத்து உடனே பா வணக்கம் கோயில் கட்டி இருக்கிறீங்களே அதுதான் குடமுழக்காமே இன்னைக்கு சிவபெருமான் அங்கதான் வரன்னாரு அதனால நானும் அதை வந்து அந்த இடத்துல கலந்துக்கலான்னு சொல்லி நாட்டினுடைய அரசனே இறங்கி வரா அன்பா அன்பு மட்டும் இருந்தால் இறைவன் உன்னிடத்தில் அடக்கம் உன் உள்ளத்துள் அடக்கம் அந்த ராஜாவே இறங்கி வந்தான் இல்ல அப்பதான் சொல்றாரு என்கிட்ட இந்த கோவில் கட்டுவதற்கு பணம் இல்லை அதனால் என்னுடைய மனதாலே ஒரு கோயில் கட்டுற அந்த கோவிலுக்குள்ள சிவபெருமானை அமர வைத்து இன்னைக்கு குடமுழக்கு செய்ய போறேன்னு அவ்வளவுதான் சொல்லும் போது கண்ணீர் வழங்க வணங்கி வேண்டுகிறார்களாம் எல்லோரும் அப்பதான் அந்த நாயன்மாரினுடைய அருளும் அவருடைய பெருமையும் அவருடைய பக்தியும் இந்த உலகத்திற்கே தெரிஞ்சதான் பரமதா சிவபெருமான் காட்சி கொடுத்து அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் அடியார் பெருமக்களுள் நெய்யும் ஒருவர் அப்படின்னு சொல்லி தன்னுள் ஏற்றுக்கொண்டாராம் பூசலார் நாயனாரை இப்படி நம்ம பக்தி செலுத்துவதற்கு பெருசா பணம் தேவை இல்லை மனம்தான் தேவை அந்த உள்ளார்ந்த அன்பு தாங்க பக்தி என்பதை சொல்லக்கூடிய இந்த வரலாறு பூசலார் நாயனாரினுடைய வரலாறு நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா நம்ம கோவிலுக்கு போய்தான் அங்க தான் கடவுள் நமக்கு அருள் தருவாருன்னு இல்லை கோயில்களுக்கு போகாமலும் நம்ம வீட்ல இருந்து சிவசிவான்னு நம்ம நினைச்சாலும் அந்த சிவனை உள்ளார்ந்து நினைக்கும் போது சிவபெருமான் வந்து நிற்பார் அந்த அன்பால் நம் பக்தியை செலுத்த முடியும் என்பதனை உணரக்கூடிய உணர வைக்கக்கூடிய வரலாறு இன்றைய தலைமுறையினர் இதனையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் இப்போ வாகனத்தில் போறோம் பைக்ல போகும்போது கோயிலை பார்த்துற உடனே போட்டு முத்தம் கொடுத்துட்டு போவோம் அப்படி பல பேர் போறாங்க ஆனால் அப்படியெல்லாம் செய்யாதீர்கள் நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் பாதுகாப்பான வாகனத்தில் போறீங்கன்னா பாதுகாப்பாக போங்க ஒரு இடத்துல நின்று கோயிலுக்கு போகணுன்னா வணங்குங்க இப்போது கடவுள் இடத்துல நாம வணங்குறதுக்கு பெருசா பொருள்கள் தேவையில்லை அருள் மட்டும்தான் தேவை அந்த அருள் இருந்துச்சு அப்படின்னா இறைவனுடைய அன்பு நம் மீது படும் அப்படின்னு சொல்லி பொருள் வைத்திருக்குவாங்க காசு பணம் வச்சிருக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருப்பீங்க அந்த பொருள் எப்போது அருளோடு சேர்கிறதோ அப்போதான் அதனுடைய நிலை மாறும் என்று சொல்லி பக்தியால் முக்தியடைந்த அடிய அடியவரினுடைய வரலாற்றை தெரிந்து நாமும் அவர் போல் உண்மையான அன்பை சிவத்தின் மீது செலுத்துவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்